வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO pension உயர்வு புது ரூல்ஸ், 10 ஆண்டு சர்வீஸ் இருந்தால் அவங்களுக்கும் பென்ஷன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான பார்ட் 3 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா EPFOவில் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பென்ஷன் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா பென்ஷனபிள் சேலரி, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைசியாக வாங்கியிருந்த சேலரி அது பெருக்கல் உங்களோட இயர் ஆஃப் சர்வீஸ், எத்தனை வருஷம் நீங்கள் சர்வீஸ் செஞ்சுருக்கீங்க, அது ரெண்டையும் பெருக்கி 70ஆல் வகுத்தீங்கன்னா போதும், அதுதான் உங்களோட பென்ஷனபிள் சேலரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பென்ஷனபிள் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் மாதத்துக்கு நீங்கள் ஒரு 15,000 ரூபாய் பென்ஷனபிள் சேலரி வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பென்ஷன் தொகை எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். 10 ஆண்டு சர்வீஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் 15,000 ரூபாய் சம்பளம் வாங்கி 10 ஆண்டு சர்வீஸ் பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்கு வந்து பென்ஷன் தொகை வந்து 21,243 ரூபாய் வரும். அதுவே வந்து பார்த்திங்கன்னா 12 வருஷம் நீங்கள் சர்வீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 ரூபாய் சேலரியில் வந்து 2,571 ரூபாய் வரும். அதே 20 வருஷம் நீங்கள் சர்வீஸ் செஞ்சிருந்தீங்கன்னா 15,000 ரூபாய் பென்ஷனபிள் சேலரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு 4,286 ரூபாய் வரும். அதுவே 30 வருஷம் சர்வீஸ் செஞ்சிருந்தீங்கன்னா 15,000 ரூபாய் அடிப்படையில் உங்களுக்கு 6,429 ரூபா வரும். அதுவே 35 வருடம் சர்வீஸ் செஞ்சிருந்தீங்கன்னா 15,000 ரூபாய் அடிப்படை சேலரியில் உங்களுக்கு 7,500 ரூபாய் பென்ஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து யாராவது பார்த்தீங்கன்னா 15 வருடத்துக்கு மேலே ஒர்க் பண்ணி தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3,214 ரூபாய் பென்ஷன் சேலரி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பென்ஷன் சேலரி எப்படி நம்ம வந்து இது பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட 58 வயசு பூர்த்தி அடைந்ததுலேருந்து நீங்கள் ஃபார்ம் 10D upload பண்ணால் போதும், உங்களுக்கு பென்ஷன் சேலரி கிடைக்கும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பார்ட் 4 வீடியோவில் பேலன்ஸ் கண்டிஷன் வரும்.
I don't understand your jokes, man. Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.